அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தால் உங்களுடைய தலைவிதியே மாறப்போகிறது. இது இறைவன் கொடுத்த வரம், இறைவன் எடுத்த முடிவு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உருவாகக்கூடிய வகையில் இக்காலம் அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த காலத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, என்ன மாதிரியான அதிரடியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியும் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படின்ட்டு அடுக்கடுக்கான கிரகங்களினுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதிரடியான திருப்பு முனைகள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக திகழப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் இறைவனினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கிறதன் காரணமாக அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவும் அனுகூலமாகவும் முடிவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை நீங்கள் பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் தடைபட்ட காலதாமதமாகி இருந்த இழுபறியாக இருந்திருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு அடுக்கடுக்காக அடுத்த சில நாட்களில் உடனுக்குடன் வெற்றிகரமாக முடிவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா உடல் நிலையில் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. பணியிட சூழலும் ஒரு சுமாராகத்தான் இருக்கும். ஆனால் பணிச்சுமை அப்படிங்கிறது, வேலை பளு பணிச்சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால் வேலை இடத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் திட்டமிட்டு பணிகளை செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. சக பணியாளர்கள் மத்தியில் எழக்கூடிய கருத்து வேறுபாடு, விவாதம் இவை எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கான வேலை சரியான நேரத்தில் உங்களால் முடிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று இந்த காலகட்டத்தில் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண சுபகாரிய நிகழ்வுகள் உங்களுக்கு சிறிது கால தாமதமாக இருக்கும். இல்லைன்னா வரன் அமையாமல் ரொம்ப நாள் வரன் தேடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சுபமாக அனைத்து சுபகாரிய நிகழ்வுகளும் வந்து முடிய ஆரம்பிச்சிடுங்க. திருமணத்தில் நீடித்து வந்த தடைகள், தாமதங்கள் அனைத்துமே வந்து விலகி திருமணங்கள் கைகூடி வர வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வந்து வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் வந்து அடுக்கடுக்காக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இதனால் பார்க்கும் பொழுது சுப செலவுகள் ஒரு புறம் வந்து அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி வீட்டில் வந்து உறவினர்களினுடைய வருகைகள் வந்து அதிகமாக இருக்கும். உறவினர்களினுடைய வருகை இருக்கிறதுனால மற்றொரு புறம் செலவினங்களும் அதிகரித்து காணப்படும். ஒரு புறம் செலவினங்கள் அதிகரித்தாலும் மற்றொரு புறம் உங்களுடைய மனதுக்கு சந்தோஷம், உறவினர்கள் வரக்கூடிய வகையில் வருகையினால் உற்சாகமாக சந்தோஷமாக நீங்கள் இருப்பதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்கிறது. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. ஆடம்பர செலவு, அனாவசிய செலவு இவை எல்லாத்தையும் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. எதெல்லாம் முக்கியமான செலவோ, எதெல்லாம் அத்தியாவசியமான செலவுகளோ அதை மட்டும் மேற்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பண நெருக்கடியில் சிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சில அன்பர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய சூழல் வந்து உருவாவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகள் உருவாகிறது அப்படின்னாலும் கூட இறைவனினுடைய அருள் ஆசையால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில விஷயங்கள் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் உங்களுடைய விதியையே மாற்றக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் உங்களுடைய குடும்பம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் அப்படின்னு வரும் பொழுது பல விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான நிலைகளை அது உருவாக்கி தரும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டத்தை தரலாம், ராஜ யோகத்தையும் அது கொடுக்கலாம். அதே மாதிரி மூதாதையர்கள் சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வருவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏதேனும் வம்பு வழக்குகளில் சிக்கியிருக்கீங்க அப்படின்னா வம்பு வழக்குகள் உங்களுக்கு வந்து சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் இந்த காலத்தில் வீண் வம்பு வழக்குகளில் சிக்காமல் இருக்கிறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தோன்னா வண்டி வாகனங்களில் செல்றீங்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. பழைய வண்டியை வந்து புதுப்பிக்கிற வேலைகளில் ஈடுபடலாம். ஒரு சில அன்பர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வீடு, மனை, சொத்து, சுகம் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையப்பெறுகிறது. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் போன்றவை உருவாவதற்கான வாய்ப்பும் வந்து சற்று அதிகமாகவே தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்கு வந்து ஆடை ஆபரண சேர்க்கை இந்த நேரத்தில் வந்து உருவாக வாய்ப்பு வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் நன்மைகள் வந்து உருவாவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா, பல வகைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து ஓரளவுக்கு வந்து சுமாரான பலன்களை தான் உங்களால் எதிர்பார்க்க முடியும். உங்களுடைய தொழிலோ வியாபாரத்திலேயோ நீங்கள் எதிர்பார்த்த ரெட்டிப்பு லாபமோ இல்லைன்னா ஒரு விறுவிறுப்படைகிறது, முன்னேற்றம் அடைகிறது, வளர்ச்சி காண்பது போன்ற விஷயங்களில் வந்து கொஞ்சம் கால தாமதம் இருக்கத்தான் செய்யும். அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுமாரான பலன்களை தான் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பெரிய அளவில் வந்து முதலீடு செய்கிறதையும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. பெரிய அளவில் பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்வதையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. என்னதான் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை நீங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னும் போது எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. உடைமைகள் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எடுத்துக்கொள்ளக்கூடிய நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் வந்து களவு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லாட்டினா அதில் ஏதேனும் இப்போ பணம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அது நஷ்டமாகலாம், இல்லை உடைமைகள் வந்து களவு போகலாம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதனால் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க வெளியூர் வெளிநாட்டுக்கு எந்த விஷயம், எந்த ஒரு பொருள் இல்லை எந்த பத்திரமோ பணமோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியம். கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். அலைச்சலுக்கு பிறகு தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வந்து நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. திடீர் பயணங்களை மேற்கொள்வீங்க. அது உங்கள் குடும்பம் ரீதியாக இருக்கலாம். இந்த மாதிரி திடீர் பயணங்கள் குடும்பம் ரீதியாக எழும்பொழுது பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து பகல் நேரத்தில் நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளுங்க. இரவு நேர நீண்ட தூர பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் ரீதியான நாட்டம் சற்று அதிகரித்து காணப்படும். இறைவன் மீது வந்து ஆர்வம் சற்று கூடுதலாகவும் உங்களுக்கு இருக்க பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு இறை தலங்களில் போய் சென்று இறைவனை தரிசிப்பதற்கான வாய்ப்பு ஒரு சில நண்பர்களுக்கு வந்து கிடைக்கப்பெறுவதற்கான கூடுதலாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான பலன்கள் எல்லா விஷயத்துலையுமே இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து திட்டமிட்டு செயல்பட பாருங்க. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது, அதாவது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் சில கிரகங்கள் உங்களுக்கு வந்து சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் சில கிரகங்கள் வந்து சில சவால்களையும் வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மோதல், கருத்து வேறுபாடுகள், இது எல்லாத்தையும் வந்து சில கிரகங்கள் வந்து உண்டு பண்ணும். அதனால் கணவன் மனைவிக்குள்ள ஏதேனும் விவாதம் ஏற்படுது இல்லை கருத்து வேறுபாடு உருவாகிறது அப்படின்னும் போது நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுங்க, அனுசரணையாக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து அவசரப்படாதீங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு செயல்லையுமே ஈடுபடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் வந்து சிந்தித்து செயல்பட பாருங்க. அனைத்துமே உங்களுக்கு சுபமாக முடியும். நிதானமாக இருங்க. மனசாட்சிப்படி இந்த காலகட்டத்தில் நீங்கள் நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலும் நன்மை பயக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது.